Salem, S A L E M, Salem, ஐந்து வார்த்தை வருது, அங்கே போய் போட்டியிடுங்க, நீங்கள் வெற்றி பெறுவீங்கன்ட்டாங்க.
சார், தமிழ்ல பார்க்கும்போது அதில் நான்கு எழுத்துக்கள்.
நான் அவங்க இங்கிலீஷ்லாம் பார்த்தாங்க, ஈஸியாக தான் இருக்கும், அதான் பார்ப்பேன். இங்கிலீஷில் பார்த்து தேமுதிக வந்து வெளியே வந்திருக்காங்க, கூட்டணியை விட்டு வெளியே வந்திருக்காங்க. அப்போ ஜெயலலிதாவோட மெயின் எதிரி திமுக கூட இல்லை, தேமுதிக vijayakanth தான் மெயின் எதிரி. ஏன்னா வந்து நாக்க துருத்தி சட்டசபையில் சம்பவங்கள்லாம் பார்த்துட்டு அஞ்சு சீட்டு ப்ளஸ் ஒன்று ராஜ்யசபா நில்லுங்கன்னு சுதீஷ்ட சொன்னோம். பட் அவங்க வாக்கு சதவீதம் வேணும், அதிகமாக வேணும், அப்போ தான் நமக்கு முரசு சின்னம் நமக்கு இருக்குன்றனால பதினாலு தொகுதியில் நாங்கள் போட்டியிட்டே தீரணும் அப்படின்னு சொல்லி அப்போ வீராப்பா போட்டிக்கிட்டு அது தோல்வி அடைந்தாங்க. vijayakanth அவர்களுக்கு ஐந்துன்றனால அந்த எண் சொல்கிறதுனால இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த எண்ணை தான் எல்லாத்துக்குமே பண்ணுறாங்க. இன்ஃபேக்ட் நீங்கள் கேப்டன் டிவியில் போயிட்டு அங்கே பணியில் போய் சேர்ந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஐயாயிரம் ரூபா சம்பளம் ஆரம்பிப்பாங்க, அஞ்சாம் தேதி தான் சம்பளம் போடுவாங்க. ஸோ அவங்க எல்லாமே அவங்க கார் வந்து கூட்டுத்தொகை ஐந்து வரும். அது மாதிரி தான் எல்லாமே அஞ்சில் தான் அவங்க நம்பிக்கை இருந்தது. ஆர் எஸ் பாரதி ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு, ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அது இல்லாமல் அரசு மரியாதையெல்லாம் செஞ்சுருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை தான் கிளைம் பண்ணுறாங்க. அதாவது vijayakanthோட அந்த ஓட்டை இவங்க கிளைம் பண்ண முயற்சி பண்ணுறாங்க. இப்போ வந்து அண்ணாமலை பயணம் போயிட்டு இருக்க நடைப்பயணம், இவ்வளோ பேர் ஓட்டு போடுவாங்களா கூட போடுவாங்க, அதுவும் ஒரு கேள்விக்குறி தான்.
ஆமாம், கண்டிப்பாக.
ஸோ எல்லாருமே ஓ ஓட்டாக மாறுவது கஷ்டம். ஏன்னா கருணாநிதி ஏற்கனவே சொல்லியிருக்காரு, நான் வந்து கூட்டங்களில் போகும்போது கூட்டம் அலை மோதுது என்னோட பப்ளிக் மீட்டிங்கில், ஆனால் எல்லாம் எம்ஜிஆர் ஓட்டு போட்டு போயிடுறீங்க. vijayakanth அவர்கள் அந்த செந்தூர பாண்டி என்ற திரைப்படத்தில் வந்து இலவசமாக நடித்து கொடுத்து விஜய்க்கு ஒரு வாழ்க்கையை அமைத்து கொடுத்த மாதிரி சண்முக பாண்டியனுக்கு விஜய் ஒரு ப படத்தில் நடிக்காம ஒரு வாழ்க்கை அமைச்சு கொடுக்காம இருக்காரு.
தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தேசிய ஊடகவியலாளர் நலச்சங்கத்தின் பொதுச் செயலாளர் திரு ஜெயகிருஷ்ணன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தற்போது பாராளுமன்ற தேர்தலுக்காக கூட்டணி பேச்சுவார்த்தைகள் நடந்துட்டு இருக்கு. இந்த நிலையில premalatha vijayakanth அவர்கள் எங்களுக்கு பதினான்கு பாராளுமன்ற தொகுதியும் ஒரு ராஜ்யசபா சீட்டும் தர கட்சி கூட தான் நாங்கள் வந்து கூட்டணி வச்சுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான ரீசன் என்ன சார்?
அவங்களுக்கு வந்து என்ன விஷயம்னா அஞ்சு அவங்க ராசியான நம்பர், தேமுதிகவோட ராசியான நம்பர் ஐந்து, vijayakanthோட ராசியான நம்பர் ஐந்து. நீங்கள் பல திரைப்படங்களை பார்த்தீங்கன்னா அவரோட கார் வர்ற கார்லேருந்து எல்லாமே அஞ்சாம் நம்பர்லாம் அந்த கார்லாம் இருக்கும். ஸோ அவங்களுக்கு வந்து vijayakanthுக்கு அது ராசியான நம்பர்னால அந்த கட்சிக்கும் அந்த குடும்ப உறுப்பினர் அவ்வளோ பேருக்கும் அந்த நம்பர் தான் ராசின்னு அவங்க நினைக்கிறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தல் கூட்டணி அமைச்சாங்களா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட, அப்போது அவங்க வாங்கின சீட் வந்து நாற்பத்தி ஒன்று, கூட்டுத்தொகை ஐந்து, நாலு ப்ளஸ் ஒன்று கூட்டுத்தொகை ஐந்து. அதுக்கப்புறம் வந்து பாரதிய ஜனதா கட்சி பாமகவோட கூட்டணியோட அவங்க வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் களம் கண்டபோது அப்போ அவங்க வாங்குற சீட்டு பதினாலு, அப்போ ஒன்று ப்ளஸ் நாலு கூட்டுத்தொகை ஐந்து. ரெண்டாயிரத்தி பதினாறு மக்கள் நல கூட்டணி அப்போ அமைந்த போது மதிமுக, விடுதலை சிறுத்தை, அதுக்கப்புறம் வந்து ரெண்டு கம்யூனிஸ்ட்டு, இவங்க மொத்தம் ஐந்து கட்சிகள் இருந்தாங்க. அந்த ஐந்து கட்சிகள் இருக்கும்போது இவங்க சீட்டு பிரிக்கும் போது இவங்க வந்து அப்போ வாங்கினது வந்து நூற்றி பதிமூணு, கூட்டுத்தொகை ஐந்து. அப்புறம் வந்து கடைசி நேரத்தில் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் கூட்டணி அமைக்கணுன்ட்டு ஜி கே வாசன் முயற்சி பண்ணிட்டு இருந்த போது அந்த அம்மா அவங்க என்ன சொல்லிட்டாங்க, நான் ஒரு பத்து சீட் தரேன், பட் நீங்கள் வந்து இதில் தான் நிற்கணும், ரெட்டலை சின்னத்தில் தான் நிற்கணும். நம்ம வந்து ஜி கே வாசன் இல்லை முடியாதுன்னு சொல்லிட்டு கடைசி நேரத்தில் வந்து இவங்க கூட கூட்டணி அமைச்சார். அப்போ இவங்க நூற்றி பதிமூணு சீட்டை வந்து தங்களோட சீட்டை வந்து அவங்களுக்கு கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட ஒம்பது சீட்டு அவங்களுக்கு கொடுத்தாங்க. கொடுத்த போது கடைசி அவங்க கண்டெஸ்ட் பண்ண தொகுதி நூற்றி நாலு, அப்போ கூட்டுத்தொகை ஐந்து. ஸோ இவங்களுக்கு வந்து ஐந்து என்பது தங்களோட ராசியான நம்பராக வச்சிருக்கிறதுனால ஐந்து தான் இவங்க கேள்வி எல்லா இடத்துலையும் கேட்பாங்க. இன்னொரு விஷயம் உதாரணம் பார்க்க போனீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு பாராளுமன்ற தேர்தலில் சுதீஷ் வந்து போட்டியிட முடிவு பண்ணும்போது பல்வேறு இடங்களை அவங்க முடிவு பண்ண பார்த்தாங்க, என்ன தொகுதி கேட்கலாம் அப்படின்ட்டு இருக்கும்போது அப்போ வந்து ஒருத்தர் ஒரு ஜோசியர் வந்து அவர்கிட்ட என்ன சொன்னார், நீங்கள் வந்து ஐந்து கூட்டுத்தொகை உள்ள தொகுதியில் போய் நில்லுங்க அப்படின்னா என்னன்னு சொல்லும்போது சேலம், எஸ்ஏஎல்இஎம் சேலம், ஐந்து வார்த்தை வருது, அங்கே போய் போட்டியிடுங்க, நீங்கள் வெற்றி பெறுவீங்கன்ட்டாங்க.
தமிழ்ல பார்க்கும்போது அதுல நான்கு எழுத்துக்கள்.
நான் அவங்க இங்கிலீஷ்லாம் பார்த்தாங்க, ஈஸியாக தான் இருக்கும் அதான் பார்ப்பேன். இங்கிலீஷில் பார்த்து அந்த யதார்த்த ஜோதிடர் சொன்ன விஷயம் வந்து சேலம், அங்கே தான் போய் நின்னாங்க. ஆனால் இன்னொரு விஷயம், அது பெரிய பிரச்சனை என்னென்னா, அந்த இடத்துல வந்து ஏற்கனவே வந்து பாமகவோட அருள், இப்போ சட்டமன்ற உறுப்பினர் அருள், அவர் வந்து அங்கே ஏற்கனவே இரண்டு ஆண்டு காலம் களப்பணியாற்றியிருந்தார். கடைசி நேரத்தில் வந்து சீட்டு வந்து பாஜகவுக்கு தரணும்னு இவங்க அந்த ஜோதிடன் ஃபோர்ஸ் காரணமாக அங்கே தான் நிற்கணும் அப்படின்றதுனால அங்கே போயிட்டு அந்த சீட்டை கேட்கும் போது அருள் மறுத்தார். இந்த சீட்டு என்னால் தர முடியாது, விட முடியாது, ரெண்டு ஆண்டு காலம் நான் பணிபுரிஞ்சிருக்கேன்னு. இல்லை எங்களுக்கு அந்த ஐந்துன்றது எனக்கு முக்கியம், எங்களுக்கு கண்டிப்பாக இதுதான் வேணும் அப்படின்னு சொல்லி ஒத்த காலில் நின்று அந்த சீட்டாக வாங்கினார் சுதீஷ். அதனோட பலன் என்ன ஆச்சுன்னா, அங்கே உள்ள சுதீஷ் போகும்போதே, நானும் சுதீஷ்லாம் போகும்போதே அங்கே அருள் வந்து பின்வாசல் வழியாக போயிட்டார், இவரை சந்திக்க மறுத்துட்டார். அதுக்கப்புறம் முழுக்க முழுக்க தேர்தல் முழுவதும் அருள் வந்து அவருக்கு வேலையே செய்யல. பாமக ஓட்டு அங்கே வந்து ட்விஸ்ட் பண்ண தான் ட்ரை பண்ணாங்க. அதுவும் இல்லாமல் அதே காலகட்டத்தில் ஜெயலலிதா வந்து அந்த தொகுதி இருக்குல்ல, அவர் எப்படியாவது, அதாவது அப்போ வந்து தேமுதிக வந்து வெளியே வந்திருக்காங்க, கூட்டணியை விட்டு வெளியே வந்திருக்காங்க. அப்போ ஜெயலலிதாவோட மெயின் எதிரி திமுக கூட இல்லை, தேமுதிக vijayakanth தான் மெயின் எதிரி. ஏன்னா வந்து நாக்க துருத்தி சட்டசபையில் சம்பவங்கள்லாம் பார்த்துட்டு என்ன இருந்தாலும் திமுக ஜெயிச்சாலும் கூட மற்ற ஜெயிச்சிடலாம், இங்கே மட்டும் சுதீஷ் ஜெயிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி, இப்போது எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடிக்கு அவர் ஒரு அசைன்மெண்ட் கொடுத்தாங்க. என்ன ஆனாலும் சரி, எடப்பாடி தொகுதி அங்கே இருக்க சேலத்துக்குள்ள அங்கே யாருமே வந்து அவருக்கு வாக்களிக்க கூடாது, அதுவும் இல்லாமல் அருளுக்கு ஃபுல்லாக ஒர்க் பண்ணுங்கன்னு சொல்லி பாமகவும் எடப்பாடி அந்த இவரும் சேர்ந்து அந்த தொகுதியிலேயே வந்து ஃபுல்லாக எகென்ஸ்டாக ஒர்க் பண்ண வச்சாங்க. ஸோ சுதீஷ் அங்கே ஜெயிச்சார். ஸோ அங்கே அஞ்சு ஒர்க் அவுட் ஆகலை. அதே மாதிரி நாற்பத்தொன்னில் வந்து இருபத்தொன்று தான் ஜெயிச்சாங்க, அங்கே ஒர்க் ஒர்க் அவுட் ஆகலை.
இதில் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் முழுக்க முழுக்க நூற்றி நாலு தொகுதியிலையும் டெபாசிட் இருக்கக்கூடிய சூழ்நிலை, அப்பவும் ஒர்க் அவுட் ஆகலை. ஸோ நான் அப்போ வந்து என்ன சொல்லியிருந்தேன், உங்களுக்கு அஞ்சு தானே ராசியான நம்பரு, அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், அஞ்சா அஞ்சு சீட்டு ப்ளஸ் ஒன்று ராஜ்யசபா நில்லுங்கன்னு சுதீஷ்ட சொன்னோம். பட் அவங்க வாக்கு சதவீதம் வேணும், அதிகமாக வேணும், அப்போ தான் நமக்கு முரசு சின்னம் நமக்கு இருக்குன்றதுனால பதினாலு தொகுதியில் நாங்கள் போட்டியிட்டே தீரணும் அப்படின்னு சொல்லி அப்போ வீராப்பா போட்டிக்கிட்டு அது தோல்வி அடைந்தாங்க. ஸோ இப்போ அதே ஐந்து அந்த ஃபார்முலாவுக்கு திருப்பி வராங்க, பதினாலு கொடுங்க ப்ளஸ் ஒன்று கொடுங்க அப்படிங்கிறாங்க. பட் எந்த கட்சி இவர்களோட கோரிக்கைக்கு செவி மடுக்கும் என்பது ஒரு மிகப்பெரிய கேள்வியாக தான் இருக்குது.
இப்போ நீங்க சொன்ன மாதிரி முன்னாடி இருந்த ப்ரெடிக்ஷன்ஸ்க்கு ஆப்போசிட்டாக தான் நடந்திருக்கு. மறுபடியும் அப்போ எதனால வந்து இந்த தடவை வந்து அவங்க அதை நம்புறாங்க?
இல்லை, அவங்களோட நம்பிக்கை என்னன்னா vijayakanthோட நம்பிக்கை, அவங்க குடும்ப. இப்போது இதில் இதுலேயே எனக்கே சில முரண்பாடுகள் இருக்குது. இப்போ உங்களுக்கு வந்து ஒரு எண் இருக்கும், எண் நம்பிக்கை இருந்தால் உங்களுக்குன்னு ஒரு எண் இருக்கும், அது உங்களுக்கு மட்டும்தான் செயல்படும். இது வந்து உங்கள் அண்ணனுக்கோ தம்பிக்கோ உங்கள் அப்பாக்கோ அம்மாக்கோ ஒர்க் அவுட் ஆகுறதுங்கிறது நடக்காத விஷயம். ஆனால் vijayakanth அவர்களுக்கு ஐந்துன்றனால அந்த எண் சொல்கிறனால இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த எண்ணை தான் எல்லாத்துக்குமே பண்ணுறாங்க. இன்ஃபேக்ட் நீங்கள் கேப்டன் டிவியில் போயிட்டு அங்கே பணியில் போய் சேர்ந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஐயாயிரம் ரூபா சம்பளம் ஆரம்பிப்பாங்க, அஞ்சாம் தேதி தான் சம்பளம் போடுவாங்க. ஸோ அவங்க எல்லாமே அவங்க கார் வந்து கூட்டுத்தொகை ஐந்து வரும். அது மாதிரி தான் எல்லாமே அஞ்சில் தான் அவங்க நம்பிக்கை இருந்தது. அதனால என்ன சொல்றேன், அவருக்கு நம்பிக்கை இருக்கலாம், பட் அது என்னன்னா அது எல்லாருக்குமே குடும்பம் ஃபுல்லாக அந்த ஐந்து அப்படின்னு ஒரு ப்ரெடிக்ஷன் அவங்க கொண்டு வராங்க.
பர்சன் டு பர்சன் அது மாறும்
மாறும். பட் அது அவங்க என்ன, அது அவங்க எந்த இதில் பண்ணுறாங்கன்னு தெரியல. பட் அது மாறுது. பட் அது அவங்க அதை கண்டுக்கல. நம்ம கேப்டனுக்கு அஞ்சு, ஸோ எல்லாத்துக்கும் அஞ்சு தான் அப்படின்ற முடிவு தான் அவங்க அது பண்ணுறாங்க. ஸோ அது எல்லாமே தோல்வி தான் அடைஞ்சிருக்குது இப்போது. பட் திருப்பி ஏதாவது ஜோதிடர் சொல்லி திருப்பி அந்த பதினாலு நில்லுங்க அப்படி அந்த ஒன் திருப்பி கூட்டுத்தொகை ஐந்து வர வைக்கணுன்றாங்க, வர வைக்கிறாங்களான்னு தெரியல. அது யார் சொன்னாங்க தெரியல. இது வரைக்கும் கன்ஃபியூஷனாக இருக்குது அவங்க விஷயத்தில்.
இவங்க இவ்வளோ ஒரு டிமாண்ட் வைக்கும்போது அவங்க இரண்டு கட்சிகளும் ஏன்னா இப்போ மெயினாக ஏடிஎம்கேயும் பாஜக வந்து ஃபோக்கஸ் பண்ணும்போது அவங்களோட கோரிக்கையை வந்து யார் அக்செப்ட் பண்ணுவாங்கன்ற ஒரு கொஸ்டின் மார்க்கில் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு பெரிய கட்சிகளில் யார் அக்செப்ட் பண்ணுவாங்கன்னு தோணுது?
யாரும் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க, தனித்து நிற்கவும் முடியாது, அவங்கள வழியே கிடையாது.
அப்போ அவங்க தனித்து நிற்கிறதுக்கான சான்சஸ் அதுவும்
இப்போ அவங்க வந்து யாரு கூடயாவது சேர்ந்தாகணும். ஒன்று, அவங்களுக்கு ரெண்டு அதிகார மையம் தேவைப்படுகிறது. ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒன்று பாஜகவோட கூட்டணி அமைக்கணும், அதிகார மையம் மத்திய அரசோட இருக்கணும், இல்லைன்னா தமிழ்நாடு அரசு ஸ்டாலினோட இருக்கணும். நேற்று கூட ஆர்எஸ் பாரதி வந்து நாங்கள் வந்து vijayakanth வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு கூட இணைந்தாருன்னா கலைஞர் வந்து ஜெயிச்சிருப்பார், கருணாநிதி ஜெயிச்சிருப்பார், இப்போ இன்னும் நான் சிறப்பாக இருந்திருக்கோம், ஆனால் அவர் சேராமல் போனதான் தவறு அப்படின்ற மாதிரி ஆர்எஸ் பாரதி ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு, ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அது இல்லாமல் அரசு மரியாதையெல்லாம் செஞ்சுருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை தான் கிளைம் பண்ணுறாங்க. அதாவது vijayakanthோட அந்த ஓட்டை இவங்க கிளைம் பண்ண முயற்சி பண்ணுறாங்க. பட் நம்பிக்கை என்பது நம்பிக்கை தன்மை என்பது தேமுதிகவுக்கு கொஞ்சம் குறைச்சலாக ஆயிடுச்சு. அவர் உடல்நிலை சரியில்லாத போது என்ன பண்ணிட்டாங்கன்னா, கடந்த தேர்தலில் திமுகவோடும் பேச்சு, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டே இருக்கும்போது சைமல்டேனியஸாக திமுகவோடும் பேச்சுவார்த்தை நடத்த ஆரம்பிச்சாங்க. அந்த விஷயம் வந்து துரைமுருகன் வெளியிட்டார். இது மாதிரி மதியம் ஒரு வாட்டி ஃபோன் பண்ணி நாங்கள் தலைவரோட பேசணும்னு சொன்னாங்க, அவங்களோட பொ பொறுப்பாளர். அப்போ நான் இல்லை தலைவர் தூங்கிட்டு இருக்காரு, இந்த முக்கியமான விஷயம் இதை போய் இது ஒன்றும் பெரிய முக்கியமான விஷயம் இல்லையே, நான் ஏன் போய் சொல்லணும்னு அப்போ சொன்னேன்னு துரைமுருகன் அந்த விஷயத்தை ஓட் போட்டு உடைத்து அதே சைமல்டேனியஸ் அண்ணா திராவிட முன்னேற்றத்தோட பேசிக்கொண்டே இருக்கும்போது இவங்க திமுகவுடன் பேசுகிறார்கள் அப்படின்ற விஷயம் வெளியாகி அந்த நம்பிக்கை தன்மை குறைந்து விட்டது. இப்போ அதே பிரச்சனை என்னன்னா, இப்போ நம்பிக்கை தன்மை என்பது கேள்விக்குறியா இருக்கு தேமுதிகக்கு. இவங்க வந்து ஒரு இடத்துல ஒரு சீட்டு கொடுத்துட்டு பேரம் பேசிட்டே இருக்கும்போது இவங்க இன்னொரு இடத்துலையும் பேரம் பேசுறாங்க. அது வந்து கூட்டணி தர்மத்திற்கே விரோதமான செயல்பாடு அப்படின்னு எல்லாருமே நினைக்கிறாங்க. ஸோ யாருமே இவங்களோட கூட்டணி அமைப்பதற்கு கொஞ்சம் அச்சப்படுறாங்க. பலரும் பணம் போன்ற விஷயங்கள்லாம் சொல்றாங்க. பட் அந்த எந்த அளவுக்கு உண்மை என்று நம்ம சொல்ல முடியாது. பட் நம்பிக்கை தன்மதி என்பது கடந்த ஒரு இரண்டு தேர்தலாகவே உங்களுக்கு குறைந்து கொண்டே வருகிறது. ஏன்னா கூட்டணி தர்மத்தை இவர்கள் காப்பது கிடையாது என்பதுதான் பிரச்சனையா இருக்குது.
இப்போ இந்த தேர்தலில் ஒரு எக்ஸாம்பிளுக்கு பார்க்கலாம். தேமுதிக வந்து பாஜக கூட நிற்குது இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனில். Because சென்ட்ரலில் வந்து அவங்க தான் ஒரு பொசிஷனில் வரப்போகிறாங்கன்ற ஒரு நிலை இருக்கும்போது, அப்படி அவங்க பாஜக கூட சேர்ந்தா வரப்போகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனில் ஏடிஎம்கே டிஎம்கேன்றதான் நம்ம இவ்வளோ நாள் பார்த்துட்டோம். இனி வர டூ இயர்ஸில் என்ன ஆகும்னு தெரியாது. பட் ஸ்டில் இப்போ பிஜேபி கூட சேர்ந்தா ரெண்டு வருஷம் கழிச்சு அவங்களுக்கு வந்து ஏடிஎம்கே கூட சேர்ற அந்த நிலை வந்து அவங்களுக்கு ஒரு சிக்கலாக மாறாது அது?
இல்லை, அது சிக்கலாக மாறும். பட் அதுக்குள்ளே என்னெல்லாம் மேஜிக் நடக்கும்னு தெரியாது.
ஆமாம்
ஏன்னா கூட்டணி என்பது நிரந்தர நட்பும் கிடையாது, நிரந்தர விரோதிகளும் கிடையாதுன்னு சொல்லப்படுவதுதான் கூட்டணி. ஸோ இப்போ அவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய சிக்கல் ஏற்படுத்தாது. அது இல்லாமல் விஜய் வேற ஒரு பெரிய இதாக ஃபோர்ஸாக வரப்போறார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில்.
ஆமாம்
அவர் எந்த அளவுக்கு ஒரு நேரம் எல்லாம் விஜயை வந்து கிண்டல் அடிக்கிறாங்க, அவர் வரமாட்டார், எல்லாம் வந்த வந்தாங்களா, சிவாஜி வந்தார் தோற்று போயிட்டாரு, எல்லாம் வந்து. பட் எல்லாம் ஒரே விஷயம் என்னன்னா, அவரெல்லாம் ஃபீல்ட் அவுட் ஆகி வெளியே வந்த அப்புறம் தான் கட்சி ஆரம்பித்தாங்க. பட் விஜய் வந்து லைம் லைட்டில் இருக்கும் போதே இப்போ கட்சி ஆரம்பிச்சிருக்கார்.
ம்.
அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் விஜய் விஜய்க்கு.
ஆனால் ஒரு இது இருக்குல்ல, என்னதான் ஆதரவு இருந்தாலும் அது ஓட்டா மாறணும்.
அது எல்லாருக்குமே அந்த பிரச்சனை இருக்குது.
ஏன்னா சீமான்ற ஒரு மனிதரும் அங்கே இருக்கனால யங்ஸ்டர்ஸ் ஓட்டு பிரிய சான்ஸ்.
ஆமாம், இல்லை அதான் எல்லாருக்குமே இந்த பிரச்சனை இருக்கிறது.
ம்.
எப்பவுமே இப்போ வந்து அண்ணாமலை பயணம் போயிட்டு இருக்க நடைப்பயணம், இவ்வளோ பேர் ஓட்டு போடுவாங்களா கூட போகிறவங்க, அதுவும் ஒரு கேள்விக்குறி தான்.
ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக.
ஸோ எல்லாருமே ஓ ஓட்டாக மாறுவது கஷ்டம். ஏன்னா கருணாநிதி ஏற்கனவே சொல்லியிருக்காரு, நான் வந்து கூட்டங்களில் போகும்போது கூட்டம் அலை மோதுது என்னோட பப்ளிக் மீட்டிங்கில், ஆனால் எல்லாம் எம்ஜிஆர் ஓட்டு போட்டு போயிடுறீங்க அப்படின்னு கருணாநிதியே தன் ஆதங்கத்தை தெரிவித்திருக்கிறார்.
ம்
அதே மாதிரி நான் வந்து தங்கத்தை வைத்து இது தங்கம்னு சொல்லுவேன், பொதுமக்கள் எல்லாம் தகரம்மா, எம்ஜிஆர் தகரத்தை வச்சா எல்லாம் தங்கம்பாங்க. ஸோ வந்து நான் வர்ற கூட்டம் இதெல்லாம் வந்து பெரிய அளவில் ஒர்க் அவுட் ஆகுது, என் பேச்சை கேட்டு போயிடுறாங்க, யாரும் ஓட்டு போட மாட்டேங்கிறாங்க அப்படின்ட்டு கருணாநிதி வருத்தம் அந்த காலத்திலே இருந்திருக்கிறது, அது இன்று வரை இருக்கிறது. ஸோ இன்னும் ஓப்பனாக சொல்லணும்னா கடைசி நேரத்தில் பணப்பட்டவாடா அதை வந்து ரொம்ப மக்களை வந்து சீரழித்து வைத்திருக்கிறது.
ம்
ஸோ கடைசி நேரத்தில் என்ன டிஃபன் பாக்ஸ் தராங்களா, டிஃபன் பாக்ஸில் மூக்குத்தி தராங்களா, இல்லை பணம் தராங்களா, இந்த நிலை தான் தமிழ்நாட்டில் ஓட்டுகளை மாற்றிக்கிறது பல மாநிலங்களில். ஸோ அந்த ஓட்டு வந்து மாவட்ட அந்த ஓட்டை சரி செய்ய வேண்டும் அப்படின்னா ஊழலற்ற மக்கள் உருவாக வேண்டும்.
ம்.
நம்ம வந்து வெறுமா தலைவர்கள் கட்சி நாங்கள் நேர்மை நேர்மையான ஆட்சி அமைப்போம் கட்சி சொன்னாலும் மக்கள் வந்து இங்கே மிகவும் ஊழலான சூழ்நிலையில் இருக்கிறார்கள். இவர்கள் திருந்தினால் மட்டும்தான் அந்த வாக்குகள் என்பது சரியான முறையில் செல்லும்.
இப்போ விஜய் அரசியலுக்கு வந்ததை தொடர்ந்து இப்போ விஜய் அவர்களுடைய அந்த ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தார் இல்லையா, அவருடைய தமிழக வெற்றி கழகம் அதை சொல்லும்போது அந்த அறிக்கையில வந்து அவரோட அறிக்கை வந்து திமுகவுக்கும் பாஜகவுக்கும் எதிரான விதமா இருந்தது.
ஆமாம்
நிறைய டீகோடிங்லாம் பண்ணாங்க.
ஆமாம்
அப்போ அவர் வந்து vijayakanth அவர்கள் இறந்தப்போ முதல் முதல்ல நம்ம வந்து விஜய் ஒரு இறந்த ஒரு அவருடைய மரணத்துக்கு வரும்போது ஒரு கண் கலங்கின விஷயத்தை நம்ம பார்த்தோம். இப்போ ஒருவேளை விஜய் vijayakanth கட்சி கூட தேமுதிகவோட சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும்.
இல்லை, இது வந்து நம்ம எல்லாமே சொல்லலாம். சீமானு vijayakanth விஜய் ஒன்றா சேருவாங்களா, சினித்துறையெல்லாம் ஒன்றா சேருவாங்களா, இதெல்லாம் வந்து கற்பனையில் நம்ம என்ன வேணால் சொல்லலாம். பட் இறுதியில் என்ன நடக்கும் என்பது தெரியாது, கேள்விக்குறியாக அது இருக்கிறது. பட் விஜயோட பார்த்தீங்கன்னா அந்த செய்தி தொடர்பாளர்லாம் வந்து என்னோட நண்பரில் ஒருத்தர் செய்தி தொடர்பாளர் அறிவிச்சிருக்காங்க. அவர் ஒரு இடதுசாரி சிந்தனை உள்ளவர் தான். அவர் வந்து எனக்கு தெரிந்து ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்பு சாஃப்ட்வேர் கம்பெனியில் ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தவர் அப்ராடில். இப்போ அவர் இங்கே வந்துட்டு இருக்கார். இப்போ அவரை வந்து ஒரு செய்தி தொடர்பாளர் அறிவிச்சிருக்காங்க. அது மாதிரி அவர் வந்து கொஞ்சம் டீப்பாக சில ஆட்கள் அந்த பாயிண்ட்ஸ் தரக்கூடியவர்கள் சிந்தனையாளர்கள்லாம் கொஞ்சம் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காரு. ஸோ அது எந்த இடத்துக்கு எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிறது கொஞ்சம் காலப்போக்கில் நமக்கு தெரியும். ஏன்னா இப்போ இப்போ தான் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. இப்போ ஜஸ்ட் பார்ன் பேபி, இதுக்கு வந்து நம்ம இதுக்கு பேர் வச்சிருக்காங்க, அவ்வளோதான் குழந்தைக்கு. இது நடக்கும்போது தான் என்ன நடக்கும் என்ன ஏது நடக்கும்னு தெரியும். இனி இரண்டாண்டு காலம் இருக்கின்றது. இவங்களோட ஒர்க்கு எப்படி வருகின்ற பாராளுமன்றத்தில் இருக்கும் என்பது நமக்கு என்ன இவங்க சொல்லிட்டாங்க, இப்போதைக்கு நான் ஒர்க் பண்ண மாட்டோன்ட்டாங்க. பட் பேஸ் ஒர்க் பண்ணுவாங்க. பட் பேஸில் வந்து இவங்களுக்கு ஆட்கள் இருக்கிறார்கள். அது எப்படி சீமானுக்கு இளைஞர்கள் பட்டாளம் இருக்கிறதோ அதே போல் விஜய்க்கு இளைஞர் பட்டாளம் வருமா என்பது பொறுத்திருந்து தான் பார்க்கணும் நம்ம.
அதாவது நீங்க வந்து கேப்டன் தொலைக்காட்சியில வந்து பல வருடங்களா நீங்க வேலை பார்த்துட்டு வரீங்க. ஸோ அந்த தொலைக்காட்சியில இருக்கும்போது விஜய் அவர்களும் vijayakanth அவர்களுக்கும் ஏதாவது ஒரு நட்பு இருந்திருக்கும் இல்லையா? அதாவது சினிமா துறையை தாண்டி இந்த பொலிட்டிக்கல் இருக்கோ இல்லை விஜய் அவர்கள் வந்து அரசியலுக்கு வரான்றது வந்து சில வருஷங்களுக்கு முன்னாடி நமக்கு தெரியும். ஸோ vijayakanth அவர்களுடைய கடைசி கடைசி நாட்கள்லையோ இல்லை அந்த ஒரு வருடங்களையோ vijayakanth அவர்களை விஜய் சந்திச்சிருக்காரா லைக் அரசியல் விதமா?
இல்லை, அவர் சந்திக்கலை. ஏன்னா நான் என்ன சொல்கிறேன்னா, கடைசி காலகட்டங்களில் ஒரு ஒரு இரண்டு ஆண்டுகள் வந்து யாருமே அவங்க சந்திக்க விடலை. vijayakanth குடும்பத்தார் யாருமே அவர் சந்திக்க விடலை. இன்ஃபெக்ஷன் போன்ற பிரச்சனையில வந்து அவர் சந்திக்கவே வைக்காம இருந்தாங்க ரெண்டு ஆண்டு காலம். ஆனால் வந்து அந்த கேப்டன் தொலைக்காட்சியோ இல்லை vijayakanth அவர்களும் அவங்க திரைத்துறைக்கு வந்து என்ன நடந்தாலும் அந்த நாங்கள் போய் முதல்ல கவர் பண்ணுவோம். இந்த முதல்ல மரணங்களில் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்லாம் கவர் பண்ணது நாங்கள் தான்.
ம்.
எம்எஸ் விஸ்வநாதா இருந்தாலும் சரி, மஞ்சுளாவாக இருந்தாலும் சரி, மணிவண்ணனாக இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபீல்டில் போய் உட்காந்து திரைத்துறையினருக்கு வந்து நாங்கள் போவோம். அது மட்டும் இல்லை, திரைத்துறையினர் கூட நாங்கள் போனால் எங்களுக்கு வந்து அனுமதி கொடுப்பாங்க.
ம்.
கேப்டன் டிவி நாங்கள் அனுப்பிச்சிருவாங்க.
ம்.
நீங்கள் வந்து இவர் வந்து அவரோட ஃப்ரெண்டு இருந்தார்ல ராவுத்தர், எப்பவும் வந்து இஸ்லாமிய நிகழ்வுகளில் வந்து அவங்க அந்த அடக்கம் பண்ணும்போது வந்து எந்த தொலைக்காட்சி எதுவும் எடுக்கக்கூடாது.
ம். ஆமா.
ஆனால் ராவுத்தருக்கு வந்து நாங்கள் அடக்கம் பண்ணும்போது நாங்கள் கேமரா வச்சு எடுத்தோம். எடுக்கும்போது வந்து அந்த இஸ்லாமிய பெரியவர்களே வந்து எதிர்ப்பு தெரிவிக்கும் போது இல்லைப்பா கேப்டன் டிவி பாடணுன்னு அவங்க சரி அப்படின்ட்டாங்க. ஸோ திரைத்துறைக்குள்ளே வந்து கேப்டன் டிவிக்கு ஒரு மிகப்பெரிய மரியாதை இருந்தது. ஸோ அந்த சூழ்நிலை வந்து திரைத்துறை எல்லாருமே மதிப்பாங்க. அதே மாதிரி விஷால் கூட தன் தேர்தலில் போட்டியிடும் போது வந்து vijayakanth அவர்களை சந்தித்து சென்றார். ஸோ அது மாதிரி நிகழ்வுகள்லாம் எல்லாருமே வந்து செய்யக்கூடிய நிலை தான். ஆனால் விஜய் குடும்பத்திற்கு ஒரு சின்ன வருத்தம் இருந்தது. ஏன்னா vijayakanth அவர்கள் அந்த செந்தூர பாண்டி என்ற திரைப்படத்தில் வந்து இலவசமாக நடித்து கொடுத்து விஜய்க்கு ஒரு வாழ்க்கையை அமைத்து கொடுத்த மாதிரி சண்முக பாண்டியனுக்கு விஜய் ஒரு ப படத்தில் நடிக்காம ஒரு வாழ்க்கை அமைச்சு கொடுக்காம இருக்காரு, அவர் ஒரு பிரேக் கொடுக்காம இருந்தார். இவர் மட்டும் நினைத்திருந்தால் தன்னை அந்த சண்முக பாண்டியன் படத்தில் ஒரு இரண்டு சீனோ மூன்று சீனோ நடித்து ஒரு பிரேக் கொடுத்துருக்கலாம், அது பண்ணாமல் போயிட்டான்ற வருத்தம் vijayakanth குடும்பத்திற்கு இருந்தது. அதில் இல்லை என்று சொல்ல முடியாது. அதை விஜய் வந்து தங்களை வந்து வளர்த்து விடலை அப்படின்ற நிலைப்பாடு அவருக்கு இருந்தது. ஆனால் கடைசி காலகட்டத்தில் அரசியல் சந்திப்பு என்று பெரிய வகையில் எதுவும் நடக்கவே இல்லை.